எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமாக இருங்க, சரிங்களா? ஓகே, இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் நான் ஒரு வணக்கம் சொல்லிக்கிறேன். Gramathu Thamizhachi பார்க்குறவங்க பார்க்காதவங்க எல்லாருக்கும் வணக்கம். காலையில் வீட்டில் வந்து சில ஒரு 2-3 நாளே சில விஷயங்கள் வந்து வீட்டில் சரியில்லை. நிறைய ஒரு ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்கிற மாதிரி, ஏதோ ஒரு பிரச்சனைகள் வர மாதிரி, இப்படியே எங்களை சூழ்ந்து ஏதோ ஒரு டைட் பண்ணுற மாதிரி இருந்தது. அதனால் எனக்கு ஒரு ஏதோ கவலை இருந்துச்சு. அதனால் நான் என்ன பண்ணினேன், இங்கே குழந்தை அற்புத குழந்தை இயேசு சர்ச்சுன்னு ஒன்று இருக்குது. அங்கே வந்து ஃபாதர் வந்து லாசரத் ஃபாதர்ன்ற ஒருத்தர் ப்ரே பண்ணுறாரு. அதாவது ஜெபம் பண்ணி எல்லாம் சொல்கிறது அப்படின்னுட்டு. ஏன் இந்த கஷ்டம் அப்படிங்கன்னா, காலையில் வீட்டுக்குள்ளே வந்து ஒரு 2 பேர்டு செடிக்கிட்ட வந்து வீட்டுக்குள்ளேயே 2 பேர்டு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த பேர்டை கூட நான் இந்த வீடியோவில் போடுறேன். இறந்துருச்சு. ஒன்று வந்து கரண்ட் ஷாக்கில் அடிச்சு ஒன்று விழுந்தது. அது இறந்தது வந்து பெண் புறா நினைக்கிறேன். சாரி, நான் புறா, அது புறா மாதிரியே இருந்தது. அது ஒரு பறவை, ஒரு ஆண் பறவை. அது வந்து உயிருக்கு துடிச்சிட்டே இருக்குது, இன்னும் இறக்கலை. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அது என்னாச்சு தெரியாது, நான் தூக்கி அந்த சைடில் வச்சுட்டோம் வெளிப்பக்கம். ஏன்னா ரொம்ப கவலையாக இருக்குது. வாட்டர்லாம் கொடுத்து பார்த்தேன், பட் ஆனால் அதுக்கிட்ட எதுவுமே இது பண்ண முடியல. ஸோ அந்த ஃபாதர் வந்து ப்ரேயரில் வந்துட்டு நிறைய விஷயங்கள் நமக்கு நல்லா ஜெபம் பண்ணுவாருன்னு சொன்னாங்க. அதனால் அவரை தேடி போய் ப்ரே பண்ணிட்டு வந்தோம். சர்ச் வந்து ஒரு பழைய காலத்து ஒரு சர்ச் மாதிரி தான். கொஞ்சம் க்ளீனிங் எல்லாம் இல்லை. ஒருவேளை லாக்டவுனில் அப்படி சாத்தியே வச்சுருந்தது உள்ளே கொஞ்சம் பண்ணியிருக்கலான்னு தான் எனக்கு தோணுது. ஆனால் ரொம்ப நல்லா இருக்குது. ஃபாதரும் நல்லா பேசுனாங்க. ஏதோ எங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தி இருந்துச்சு போயிட்டு வந்ததுக்கு. ஒரு வெளியில் அப்படி போன மாதிரி இருந்தது. ஸோ அந்த வீடியோ தான் இப்போ இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். நாளைக்கு நம்ம எல்லாருக்கும் நம்மளுடைய வாழ வைக்கிற நம்ம மரியா மாதாம்மாவுடைய தேர் திருவிழா பவனி, அதெல்லாம் நம்ம பார்க்க முடியாமல் ஒரு இந்த கொரோனாங்கிற பெரிய ஒரு கொடூரமான ஒரு வைரஸ் நம்ம எல்லாரையும் கட்டுப்படுத்திருச்சு இல்லைங்களா? அதனால் நான் ஆக்சுவலாக நான் இந்நேரம் இருந்திருந்தேன் கண்டிப்பாக காலையில் கிளம்புற வேண்டியது தான். என்னோடய எதிர் வீட்டுக்குள்ளேயே கொரோனா அப்படின்னு சொன்னதால ஸ்டாப் பண்ணிட்டேன். சென்னையில் எங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு 4 அடி தான் அந்த தெரு. அதனால் சரி வேண்டாம் அப்படின்னு. ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளார நம்ம அற்புத குழந்தை இயேசை பற்றி பார்ப்போம். இன்னும் மேலே ஸ்தலங்கள்லாம் இப்போ லாக்டவுன் முடிஞ்சு எல்லோரும் போகலாம், இ பாஸ் இல்லை அப்படின்னு சொல்கிறதுனால பல விதமான சர்ச்சஸ் எங்கே இருக்குதுன்னு நான் சர்ச் பண்ணி அதை காட்டுறேன், பாருங்கள்.
எனக்கு மனசில் பதிஞ்ச ஒரு சர்ச் ஒன்று இருக்குது, மணப்பாடுன்னு ஒரு சர்ச், ரொம்ப நல்லா இருக்குது. மலை மேலே எல்லாருக்கும் டைம் கிடச்சா அந்த சர்ச்சுக்கெலாம் போய் வரலாம். உறையூரில் இருக்கிற அண்டோனி சர்ச்செல்லாம் நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ இருக்கிற அந்த குழந்தை இயேசு சர்ச்சை பாருங்கள், மிஸ் பண்ணாமல். என்னால் முடிஞ்சது அது சிற்றாலயம்தான் இருந்தாலும் என்னால் அது வந்து உங்களுக்கு வீடியோ போட்டு ஒரு ஷார்ட் வீடியோ அனுப்பியிருக்கேன். என்னோடய ஸ்பீச்சஸ் தான் இப்போ நிறைய பேர் இருக்கும். ஓகே, பாய். வீடியோ போகலாம். ஃப்ராங்கி காக்கா இந்த பக்கம் காக்கா ஒரே கத்துறது பாருங்க. இந்த பேர்டு வந்து கரண்ட் ஷாக் அடித்து விழுந்துருச்சுங்களா தெரியல. ஒரு பறவை செத்து கிடக்கு ரோஜா செடிக்கிட்ட. இந்த ஒரு பறவைக்கு பாவம் நான் தண்ணியெல்லாம் கொடுத்தேன். எனக்கு தொடுறதுக்கும் பயம், கடிச்சிடா போகுது. பாவம் வாட்டர் கொடுத்தேன், அப்போ கூட அது வெட்டு வெட்டுன்னு வெட்டிக்கிட்டே இருக்குது. இவன் வேற எப்போ எதை கேட்ச் பிடிக்கலான்னு உக்காந்துட்டுருக்கான். பார்த்தீங்களா ஃப்ராங்கி, காக்கா உங்களே கொத்துறது. அவ்வளோதான், அவனுக்கு கோவம் வந்துருச்சு. இந்த காக்கா அவனையும் அடிக்க போ. பாவங்க, காலையில் எனக்கு ஏதோ ஒரு அபசகுணம் மாதிரி, வீட்டில் ரெண்டு பறவை எப்படி இருக்குது அப்படின்னு. அதுக்கு இங்கே வாட்டர் வச்சு கொடுக்குறோம். அது என்ன ஷாக் அடிச்சுதா? ஃப்ராங்கி, உன்னை காக்கா கடிக்குதுமா. இங்கே ஒரு பறவை அது இறந்தே போயிடுச்சு. பாவம், ரெண்டும் ஒன்றா இருந்திருக்கும் போல இருக்கு. பாவமாக இருக்கு. இந்த ரெக்கையெல்லாம் கரண்ட்டில் விழுந்து என்ன இறந்துருச்சா தெரியல. அந்த பறவை உயிருக்காக அது போராடிட்டே இருக்கு. கரண்ட்டு கம்பம் போகிறதுனால அந்த காக்கா என் பையன்கிட்ட சண்டைக்கு போகுது. ஐயோ அம்மா, என் பிள்ளைய கொத்திட்டு கொத்திட்டு கொத்துற மாதிரி அடிச்சுட்டு போகுதுடா கீழே. Frankie, you catch that, catch பண்ண அந்த காக்காவை, காக்காவை கேட்ச், கேட்ச்மா. ஏ காக்கா, உனக்கு ரொம்ப திமிர்த்தா, என் பிள்ளைய பற்றி தெரியல உனக்கு.
அவன் முதுகில் முதுகில் அடிச்சுட்டு போகுது பாருங்களேன் அந்த காக்கா. பார்த்தீங்களா? முதுகு முதுகில் அவன் இருக்கானான்ட்டு அவனை அடிக்கிறதுக்கு. அவன் பாவம். இதோட ஃபேமிலி எல்லாம் வந்து கத்துது மேலே. இந்த காக்கா ரெடியாக இருக்குது. ஐயோ, இந்த காக்கா என்ன இவ்வளோ சேட்டை பண்ணுது? என் பையனை கொத்துறதுலையே. அங்கே பாருங்கள். Frankie, catch, come on, catch, catch Frankie. விடாதடா இன்னைக்கு அந்த காக்காவை. பாருங்க எப்படி அதை கொத்து கொத்துன்னு. அதோட ஃபேமிலி பேர்ட்ஸ் எல்லாம் எங்கள் வீட்டுக்கு பாருங்க. இதே இல்லைடா, அட லூசு பையல, செத்து போகிறது ஒரு இருப்பான். கேட்சுனா அது உயிருக்காக பாவங்க. மூடி வைக்கிறேன், உயிர் பொழைச்சிக்குமான்னு பார்க்கலாம். தண்ணி ஊற்றிருக்கேன். Frankie, you come this side.
கடவுளை நம்பி வாழுங்கள். கடவுள் உங்களுக்கு நிறைய செய்வார் என்பதைத்தான் சொல்ல வருகிறேன். எதுவும் குறையே வராது. அவரை நம்புவோம். அவரை இந்த நாளில் இந்த கொரோனா சமயத்தில் நமக்கு ஒரு எல்லோருக்கும் அவரால் உதவி செய்தார்கள் உணவுக்காக. பிறகு ஒருவர் வந்து எங்கள் வீட்டிலேயே வருவார், வந்து உதவி செய்து போவார்.
பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே போற்றி. மரியே வாழ்க. இது ஒரு சைடு சந்து வெளில வரத்துக்கு எடுத்துக்கோ, தூக்கிட்டு வா.
மாதாவ கழுத்துல அந்த செயின் கிறிஸ்மஸ் ட்ரீல தொங்க விடுவாங்க, அதானே? ரவுண்ட் ரவுண்டா குட்டி.
அழகாக இருக்குல்ல டெக்கரேஷன்ஸு? சிம்பிளாக நல்லா இருக்கு. இது வந்து குழந்தை இயேசு சர்ச்சுக்கு வந்துருக்கோம். என்ன மலை என்னமோ ஒரு மலை சொன்னான். இல்லடி, தீர்த்தம் என்னமோ ஒரு மலை.
இது வந்து அவுட்டோர் ஒரு சின்ன ஆலயம். ஃபாதர் அங்கே நிற்கிறார். வா சாண்டோ, போயிடலாம். ஃபாதர்கிட்ட நாங்கள் ஜெபம் பண்ணிக்கிறதா வந்திருக்கோம். இந்த ஆலயத்தெல்லாம் ஃபுல்லாக பால்கனி, தேர். இந்த குட்டி தேர் வந்து இங்கே ஒரு குழந்தை இயேசு. ஆனால் எல்லாமே வந்து அந்த சர்ச்சுக்குள்ளே ரொம்ப டர்ஸ்ட்டாக இருக்கும். இது பாருங்க, ரொம்ப ஒரு க்ளீனிங்னஸ் மட்டும்தான் இல்லை. மற்றபடி லாக்டவுனில் இது க்ளீனாக இது பண்ணியிருக்கலாம். நான் இந்த மதமை மட்டும் இந்த ஸ்ட்ரெயிட்டில் காட்டிடுவேன்.
இந்த மாதம் ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
முகம்லாம் நல்ல லட்சணமாக இருக்குது. இந்த ஆலையோடைய கோபுரம் சர்ச்சோட இதுதான். இது வந்து பேர் அதில் வந்து கொடுத்துருக்குது பாருங்கள். அற்புத குழந்தை யேசு திருத்தலம், சமுத்திரம், தேனிமலை. நான் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். தேனிமலை. இது வந்து ஒரு சின்ன ஏரியாவில் தான் இருக்குது. ஒரு சின்ன இடம் தான் இது. சிலுவையை வந்து கையெல்லாம் உடஞ்சி போயிடுச்சு என்ட்ரன்ஸில். சரி, இப்போ நாங்கள் இந்த ஃபாதர் வந்து ப்ரேயரில் வந்து ரொம்ப நல்லா ஜெபம் பண்ணுவார். எனக்கு நிறைய வீட்டில் கூட சில மனசு தாபமாக வரக்கூடிய விஷயங்கள்லாம் நிறைய நடந்துட்டுருக்கு எங்கள் வீட்டில். அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு பணம் இல்லைன்னா வீட்டில் ரொம்ப மனசு கவலைகள். அதுவும் இல்லாமல் ஏதோ எனக்கு அறிகுறி வீட்டில் ஏதோ கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதனால் இவர்கிட்ட ப்ரே பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால ப்ரேயருக்காக வந்திருக்கோம். This is a front. இது நாங்கள் உள்ளே வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். ஸோ நாங்கள் இப்போ ஃபாதரை பார்த்துட்டு அவர் போர்டு போட்டிருக்காரு, தீய சக்தி பேய் பில்லி சூனியம் நீங்க ஜெப உதவிக்கு பெற கண்டுண்டோரை ஆற்றப்படுத்தும் மையம். ஓகே, இவர்கிட்ட வந்திருக்கோம். ஸோ கொஞ்சம் வச்சு ஜெபம் பண்ணிவிட்டு ப்ரே பண்ணிட்டு போகலான்னு. அதுக்காக தண்ணி எலுமிச்சம்பழம் கேட்டார், உப்பு. ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ப்ரே பண்ணிட்ட பிறகு நாங்கள் வீடியோ கூட அப்புறமா காட்டுறோம். இந்த அற்புத குழந்தை இயேசுடைய திருத்தலத்தில் முன்பக்கம் பகுதியில் ஃப்ரண்ட்டில் வச்சுருக்க ஆண்டவர் சுரூபம் இது உடஞ்சிருக்கு. இந்த உடஞ்ச சுரூபத்தை வைக்கக்கூடாது தான், ஆனால் உடச்சி இவ்வளோ நாள் வச்சுருக்காங்க. ஆண்டவர் இதுக்கு ஒரு நேரம் வரணும் போல இருக்கு புது சுரூபம் வைக்க. இது ஆலயம். இப்போ நாங்கள் ஃபாதர்கிட்ட போயிட்டு ஜெபம்லாம் பண்ணிட்டு ஜெபிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். அவருடைய அறைகள் இது.
இது வந்து அவருடைய அறைகள். இதுக்குள்ளே தான் அவர் ப்ரே பண்ணுறாரு எங்கள் எல்லாருக்கும். இது வந்து அவருடைய திருத்தல அங்காடின்னு போட்டிருக்கு. இருக்கு. மனநோயிலிருந்து விடுதலை பெறவும் பில்லி சூனியம் அந்த இதெல்லாம் எல்லாமே எடுத்துடுறாரு. நாங்கள் எலுமிச்சைப்பழம்லாம் கொண்டு வந்தால் தண்ணி தீர்த்தத்தில் மந்திரிச்சு வச்சுருக்காரு. நற்கருணை ஆராதனை குணமளிக்கும் எல்லாமே போட்டிருக்காங்க. ஃபஸ்ட் டைம் நாங்கள் வரும்பொழுது அவர் இல்லை, சந்திக்க முடியல. So second time we came. இது வந்து மாதாம்மா என்ட்ரன்ஸில் அருமையான ஒரு மாதா கிபி. மெழுகுவர்த்தி ஏற்றிட்டு வா. தீப்பெட்டி மம்மி ஹேண்ட்பேக்கில் இருக்கு பாருமா. இதுதான் நுழைவாயில் entrance. This is a gate. இந்த தேனிமலை சமுத்திரம். இந்த ஃபாதர் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கார். சரி, உள்ள கீழே வச்சு. ரொம்ப ஃபேமஸான ஃபாதராக. காணாமல் போன பொருட்கள், நிறைய வீட்டு பிரச்சனைகள், அதுக்கு எல்லாத்துக்குமே வராங்க. குழந்தை இயேசு. நாங்கள் போன வாட்டி எடுத்துட்டு வா பாப்பா. மெழுகுவர்த்தி வெயிலில் காரில் வச்சது உருகி போச்சுங்கிறான். ஏசப்பா, இந்த இடத்துல வந்து கொரோனா நிறைய இருக்குது அப்படின்னாரு ஃபாதரு. தேனிமலைங்கிறது திருவண்ணாமலைக்கு வந்து பக்கத்தில் தான் இருக்குது. ரொம்ப வெயிலாக இருக்கிறதுனால வீடியோ எப்படி வரும்னு தெரியல. நாங்கள் கேண்டில் ஏற்றிட்டு ப்ரே பண்ணிவிட்டு கிளம்பிடுவோம். அடிக்கிற வெயிலுக்கு இங்கே பாருங்கள், மெழுகுவர்த்தியே உருகிடுச்சு காருக்குள்ளே வச்சுது. சிரிக்கிறா என் மக. அப்படி ஒரு வெயில் அடிக்குது. மழை ஒரு நாள் வந்தது.
அது ஏற்றக்கூடாதுமா, இருங்க, இல்ல இல்ல, தீப்பெட்டி.
பரவாயில்ல விடுங்க. எப்பவுமே வந்து ஒருத்தர் எழுதின மெழுகுவர்த்தியிலேருந்து, நான் சூடு வச்சுட்டேன். ஒருத்தர் மெழுகுவர்த்திலேருந்து நம்ம ஏற்றக்கூடாதாம். அதாவது அவங்க செய்த பாவங்கள் அவங்களுடைய இதெல்லாம் வந்து நமக்கு வருமா. அது விளக்கு ஏற்றுறவங்க கூட இந்து மக்கள்ஸ் கூட சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், எங்கள் மெழுகுவர்த்தி பாம்பு டான்ஸ்லாம் ஆடுது, ஆடிருச்சு, அப்படி உருகி போச்சு வெயிலில்.
அதான் சொன்னா வேணான்ட்டு.
இந்த பாப்பா கேண்டில் இவ்வளோ மெல்ட் ஆயிடுச்சு பாருங்க. காரில் அவ்வளோ வெயில் அடிக்குது.
எப்போவுமே கேண்டில் ஏற்றுறவங்க இது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. எப்படின்னா கேண்டில் இல்லை, இந்த கோவிலெல்லாம் பார்த்திங்கன்னா இந்து கோவிலில் வந்து சொல்கிறாங்க, அவங்க ஏற்றின விளக்குலேருந்து நம்ம ஏற்றி இருக்கக்கூடாது. அதே மாதிரி தான் நம்ம வந்து ஒரு தீ வச்சு கொளுத்திடணுமா, அது உருகி அது நிற்கவே மாட்டேங்குது.
நிற்கவே மாட்டேங்குது. விடுங்க, அப்படியே போயிட்டு இருக்கு.
ஒட்டி வச்சிட வேண்டியது தான். நாங்கள் பாருங்க ஒட்டி விட்டுட்டோம், அவ்வளோ மெல்ட் ஆயிடுச்சு மெழுகு. ஓகே, இந்த சேனல் பார்த்துருப்பீங்க. எங்கள் சேனல் தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அருமையான ஒரு சர்ச்சு ஸ்தலத்தை காமிச்சிருக்கேன். நல்ல ஃபாதர் ப்ரேயர் பண்ணுறாரு, இக்னேஷியஸ் ஃபாதர் மாதிரி இருப்பார். வீடியோவில் அவரை தூரம் தான் நாங்கள் எடுத்தோம், க்ளோஸில் எடுக்கல, பர்மிஷன் வாங்கணும் இல்லையா, அவருக்கு தெரியாமல். இந்த ஸ்தலத்துங்களை பற்றி நாங்கள் சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த ஃபாதர் வந்து நல்ல ப்ரேயர்ஸ் பண்ணுறாரு. அவருடைய ஜபத்தினால பல விஷயங்கள் நமக்கு வந்து ஜபத்தினால சொல்கிறாரு. அதாவது சொன்ன பார்த்தீங்களா, காணாமன பொருட்கள் எல்லாமே சொல்கிறாரு. ஸோ பாய், முடிஞ்சு போச்சு என்னோடய வீடியோ. இதான் அடுத்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நாங்கள் கிளம்புறோம். ரொம்ப நேரம் இங்கே இருக்க முடியாது, இங்கே நிறைய கொரோனா மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ கிளம்புவோம். நாங்கள் கார் ஏறிட்டோம். பாய். ஓ, மெழுகு வச்ச இடம் போடுறோம், எப்படி அடிச்சு காரில் யோசுவே.